அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லா காவியம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. நம்ம இப்போ தொடர்ச்சியாக பகவத்கீதையை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். போன பதத்தில் நாலு, அஞ்சு, ஆறு இந்த ஸ்லோகங்களை பார்த்தோம். இந்த ஸ்லோகங்களில் எதிர்த்தரப்பு, அதாவது பாண்டவர் தரப்பில் இருக்கிற வீரர்களுடைய பலத்தை பற்றி துரோணாச்சாரியர்கிட்ட துரியோதனன் சொல்லிட்டு இருந்தார். இந்த பதத்தில் தங்கள் தரப்பில் உள்ள சிறந்த வீரர்கள் யார் யாருன்னு துரோணாச்சாரியர்கிட்ட சொல்றாரு. அதை நம்ம பார்க்க போகிறோம். பதம் ஏழு, ஸ்லோகம் ஏழு. அஸ்மாகம் து விசிஷ்டேய தான் நிபோத விஜோத்தம நாயகா மம சைன்யஸ்ய சம்யார்த்தம் தான் ரவிமிதே. ஆனால் பிராமணரில் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகர்களை பற்றியும் தங்களிடம் கூறுகிறேன். போன வாட்டி அவர் சொன்னார்ல, அதாவது எதிர்த்தரப்புல மிக சிறந்த வீரர்கள், தோல்வியே அடையாத வீரர்கள் இருப்பதைப் போல நம் தரப்பிலும் தோல்வியே அடையாத வீரர்கள், போரில் மிகவும் திறமையானவர்கள் இருக்கிறார்கள் ஆச்சாரியர்களே, அவர்களை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு துரியோதனன் சொல்றாரு. இதுக்கு அடுத்த பதத்துல அந்த வீரர்களுடைய பேரை சொல்றாரு. அந்த பதத்தையும் நம்ம பார்ப்போம். அதாவது பதம் எட்டு, ஸ்லோகம் எட்டு, அதையும் நம்ம பார்ப்போம். பவான் பீஷ்மஸ்ய கர்ணஸ்ய கிருபஸ்ய சமிதஜய அஸ்வத்தாம விகர்ணஸ்ய சௌமதத்தஸ் தைத்தவச. மரியாதைக்குரிய தாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன், விகர்ணர் மற்றும் சோமதத்தனின் குமாரனான பூரீஸ்வரன் முதலியோர் போரில் எப்போதும் வெற்றி காண்பவர்களே. இங்க துரியோதனன் சொல்றாரு. இங்க யார் யார் பேரை சொல்றாரு பாருங்க. அதாவது மரியாதைக்குரிய தாங்கள் துரோணாச்சாரியாரையும் குறிப்பிட்டு சொல்லிடுறாரு. துரோணரே, நீங்களும் மிக சிறந்த வீரர்கள், உங்களையும் யாராலும் வெற்றி காண முடியாது. அதே போல மிக சிறந்த வீரர்கள் இருக்கிறார்கள். பாலிக நாட்டு மன்னன் சோமதத்தனின் மகன் பூரீஸ்வரன், அவரும் மிக சிறந்த வீரர் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் துரியோதனன் தன்னுடைய தம்பியான விகர்ணனை சொல்றாரு. விகர்ணனும் மிக சிறந்த வீரர்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் துரோணாச்சாரியாருடைய புதல்வனான அஸ்வத்தாமனை சொல்றாரு. அவரும் மிகச்சிறந்த வீரர்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய தோழனான கர்ணனை சொல்றாரு. கர்ணனும் மிகச்சிறந்த வீரன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பீஷ்மரை சொல்றாரு. பிதாமகர் பீஷ்மரும் சிறந்த வீரர்னு சொல்றாரு. இப்ப இதுல கர்ணனும் பிதாமகர் பீஷ்மரையும் பத்தியும் மகாபாரதம் பல குறிப்புகளை கொடுக்குது. அதனால அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த கர்ணன் யாருன்னா, அதாவது குந்தி தேவிக்கு திருமணம் ஆகாத முன்பே பிறந்தவர் தான் கர்ணன். அதாவது குந்தி தேவி வந்து ஒரு முறை துர்வாச முனிவர்கிட்ட பணிவிடை செய்வாங்க. அப்போது துர்வாச முனிவர் அந்த பணிவிடையை ஏற்றுக்கொண்டு குந்தி தேவிக்கு ஒரு ஆறு மந்திரம் உபதேசம் பண்ணுவாரு. அந்த ஆறு மந்திரத்துல நீங்கள் எந்த தேவர்களை குறித்து அந்த மந்திரத்தை சொல்றீங்களோ அந்த தேவருடைய அம்சமாவே ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுவாரு. குந்தி தேவிக்கு சின்ன வயசு, அதனால துர்வாசரோட மந்திரத்தை பரிசோதிச்சு பார்க்கலாம் ஒரு ஆசையில அவங்க இதை செய்வாங்க. ஆனா துர்வாசர் சொல்லுவாரு, இதை நீ பரிசோதனை செஞ்சேன்னா பாபமும் பழியும் தான் உன்னை வந்து சேரும், அதனால திருமணத்துக்கு முன்பு இதை பரிசோதனை செய்யாத அப்படின்னு சொல்லுவாரு. ஆனாலும் குந்தி தேவி இதை வந்து பரிசோதனை செஞ்சிருவாங்க. எப்படின்னா, சூரியனை நினைத்து அந்த ஒரு மந்திரத்தை சொல்லிடுவாங்க. சூரிய பகவான் குந்தி தேவி முன்னாடி தோன்றி, நீங்கள் மந்திரத்தை உபதேசித்து விட்டீர்கள், ஆகையால் வந்து அந்த மந்திரம் பலனை கொடுத்தே தீரும். அதே போல் என் அம்சமாக உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு கர்ணன் என்று பெயரோடு இந்த உலகத்தில் மிகப்பெரிய புகழும் பேரும் கிடைக்கும். அதே போல் என்னுடைய மிக உயர்ந்த சக்தியான கவசத்தையும் குண்டலத்தையும் அந்த குழந்தை பிறக்கும் போதே அணிந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை கொடுத்துருவாரு. இப்ப என்ன நடக்க போகுதுன்னா, குந்தி தேவிக்கு திருமணம் ஆகலை, அப்புறம் வேற வழி கிடையாது. அந்த குந்தி தேவிக்கு திருமணம் ஆகாமலே குழந்தை பிறந்துன்னு தெரிஞ்சுன்னா ஊர் உலகத்துல மிகப்பெரிய அசிங்கம், பாவம், பழி ஏற்படும்ன்றதுனால ஒரு கூடையில அந்த கர்ணன் அந்த குழந்தைய வச்சு அந்த ஒரு துணியை சுத்தி சில நகைகளும் சில பொட்டிகளையும் வச்சு அனுப்பிடுறாங்க. அப்படி பிறந்தவர் தான் கர்ணன். அதுக்கப்புறம் அந்த கர்ணன் வந்து ஒரு தேரோட்டி கிட்ட கிடைப்பாரு. அவங்க அந்த தேரோட்டி தான் கர்ணனை வளர்ப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சில கதைகள் தெரிஞ்சிருக்கும். இதுதான் கர்ணனோட பிறப்பு. நம்ம பீஷ்மரோட பிறப்பையும் நம்ம பார்த்துருவோம். ஏன்னா மகாபாரதத்துல பீஷ்மரை தெரிஞ்சிக்காம மகாபாரதம் நகர முடியாது, அதே போல இந்த பகவத்கீதையும் நகர முடியாது. அந்த அளவுக்கு முக்கியமான மிக உயர்ந்த பாத்திரம் பீஷ்மரோட பாத்திரம். பீஷ்மர் எப்படி பிறந்தாருன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப தெரிஞ்சுக்குவோம். பிரம்மலோகத்துல ஒரு சின்னதா ஒரு மாநாடு நடக்கும் பிரம்ம தேவர் தலைமையில. அப்ப வந்து நிறைய தேவர்கள் கூடியிருப்பாங்க. அப்ப அங்க கங்காதேவி இருப்பாங்க. கங்காதேவி ஒரு தேவரை ஒரு காம பார்வையா பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு இது பிரம்மாவுக்கு தெரிஞ்சு, இந்த தேவலோகத்திலையும் நீ வந்து இந்த காமத்தை விடவில்லையா, நீ பூமியில் போய் உனக்கு உனது அனைத்து எண்ணங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மேலோகத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவன் சாபம் கொடுத்துருவாரு. அந்த சாபத்தால கங்காதேவி பூமியில இருப்பாங்க. அதாவது ஒரு நீரோடையில குளிச்சிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல அப்பதான் வருவாரு குரு வம்சத்தின் மிக உயர்ந்த மன்னன் சாந்தனு மகாராஜா. அந்த சாந்தனு மகாராஜா அந்த நீரோடையில குளிக்கிற கங்காதேவியை பார்ப்பாங்க. கங்காதேவியை பார்த்துட்டு, இவ்வளோ ஒரு அழகான பெண்ணா, இந்த இப்படிப்பட்ட ஒரு அழகான பெண்ணை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுகிட்ட போயிட்டு தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துவாரு. அதாவது நான் உங்களை திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன், நீங்க என்னை திருமணம் செஞ்சுக்கணும், நான் இந்த குரு வம்சத்தோட மன்னன், என்னுடைய பெயர் சாந்தனு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. அந்த டைம்ல வந்து கங்காதேவி என்ன சொல்லுவாங்க, அதாவது நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன், ஆனா ஒரு நிபந்தனை, நான் என்ன செஞ்சாலும் நீங்க என்னை நீங்க கேள்வி கேட்கக்கூடாது, அப்படி நீங்க கேள்வி கேட்டுட்டீங்கன்னா நான் உங்களை விட்டு போயிடுவேன், இதுதான் நிபந்தனை, இதுக்கு நீங்க சரின்னா நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. சொல்லுவாங்க. சரி, இவ்வளோ பெரிய அழகான பொண்ணு இனி எங்க கிடைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அழகான பொண்ணு அடையணும்னா இவங்க சொல்றதை நம்ம கேட்டுக்கணும் தான் ஆகணும்னு சொல்லிட்டு சாந்தனு மகாராஜாவும் நான் உங்களை கேள்வியே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சுக்குவாரு. அப்ப சாந்தனு மகாராஜாவுக்கும் இந்த கங்கா தேவிக்கும் முதல்ல ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைய எடுத்துட்டு போயிட்டு இவங்க ஆத்துல போட்டுருவாங்க. சாந்தனு மகாராஜாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கும். இன்னும் பெத்த குழந்தை எடுத்துன்னு போயிட்டு ஆத்துல போட்டுட்டாங்களே, கேள்வி கேட்டா நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் அமைதியா இருப்பாரு. இதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு குழந்தையும் தூக்கின்னு போயிட்டு ஆத்துல போட்டுருவாங்க. எட்டாவது குழந்தையும் தூக்கின்னு போயிட்டு ஆத்துல போட போவாங்க. அப்போதான் வந்து சாந்தனு மகாராஜா கேட்பாரு, என்ன ஆச்சு, ஏன் எல்லா குழந்தையும் எடுத்துன்னு போயிட்டு ஆத்துல போடுறீங்க, இந்த மாதிரி ஒரு தாய் செய்வாங்களா அப்படின்னு கேட்பாரு. அப்பதான் கங்காதேவி சொல்லுவாங்க, நீங்க என்ன கேள்வி கேட்டுட்டீங்க, இனிமேல்ட்டு நான் உங்க கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது என்ன அர்த்தம், தன்னுடைய பிள்ளைகளை அனைத்தையும் நீங்க கொன்று விட்டீங்க, ஒரு தந்தையா நான் கேள்வி கேட்கக்கூடாதா, அப்படி கேள்வி கேட்டால் என்னோட வாழ மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாரு. அப்பதான் ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை சொல்லுவாங்க. அதாவது முப்பத்து முக்கோடி தேவர்கள், அதே மாதிரி அஷ்ட வசுக்கள் தெரியல, அந்த அந்த அஷ்ட வசுக்களும் ஆகாய மார்க்கமா போவாங்க. அப்ப அந்த ஆய ஆகாய மார்க்கமா போகும்போது வசிஷ்டரோட ஆசிரமத்தை கடந்து தான் போகணும். அப்போ அந்த வசிஷ்டரோட ஆசிரமத்தை கடந்து போகும்போது அங்க சுரபி பசு இருக்கும். அந்த சுரபி பசுவோட கன்றான நந்தினி பசு, இந்த பசுவும் கேட்டதையெல்லாம் கொடுக்கும். அது அந்த பசு கிட்ட போய் நம்ம என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். அப்படியேப்பட்ட பசுவை வந்து இந்த அஷ்ட வசுக்களோட ஒருவனான பிரபாசு பிரபாஸோட மனைவி தீவு பாத்துரும். அந்த பொண்ணு பார்த்துட்டு இந்த பசு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப அஷ்ட வசுக்களும் சொல்லுவாங்க, இது சாதாரண மகரிஷியோட இடம் கிடையாது, வசிஷ்ட மகரிஷியோட இடம். இந்த இடத்துல போயிட்டு நம்ம ஏதாவது தவறு செஞ்சா நமக்கு மிகப்பெரிய சாபம் கிடைக்கும், அதனால இதை நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா தீவியோட ஆசையை அடக்க முடியாததுனால மீண்டும் மீண்டும் கேட்பாங்க. அப்ப தீவியோட கணவன் பிரபாஸ் என்ன பண்ணுவார், அஷ்ட வசுக்களான ஒருவர், சரி நான் வந்து அந்த பசுவை திருடிடுறேன்னு சொல்லிட்டு திருட போவாரு. ஆனா ஞான திருஷ்டியில இருந்த வசிஷ்டருக்கு இது தெரிஞ்சிட்டு உடனே அவங்களுக்கு முன்னாடி தோன்றி, ஒரு தேவர்களா அஷ்ட வசுக்களா இருந்தாலும் இப்படிப்பட்ட தரக்குறைவான செயலை செய்றீங்களே, இதுக்கு நீங்க தக்க பலன்களை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு எட்டு பேருக்கு சாபம் கொடுப்பாரு. நீங்கள் அனைவரும் பூமியில் பிறந்து துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் சொல்லிட்டு எல்லாரும் வந்து வசிஷ்டரோட காலில் விழுவாங்க. நீங்க இந்த மாதிரி எங்களை சபிக்க கூடாது, நாங்க செஞ்சது குற்றம் தான், எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஏழு பேருக்கு அவர் சாபத்தை கொஞ்சம் விளக்குவாரு. அது எப்படின்னா, நீங்க பிறந்த உடனே இறந்து விடலாம், ஆனா குற்றம் தெரிஞ்சு இவன் திருட வந்தான் பிரபாஸ், அதனால இவன் வந்து இந்த பூமியில் பிறந்து நெடுநாள் வாழ்ந்து துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துருவாரு. அந்த சாபத்தோட அந்த அஷ்ட வசுக்களும் மாதா கங்காவை சந்திப்பாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு நீங்க தான் வந்து எங்களுக்கு முக்தி தரணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கங்காவுக்கும் பிரம்மதேவரால ஒரு சாபம் இருக்கு. அந்த சாபத்தை போக்குவதற்காகத்தான் சாந்தனு மகாராஜா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதனாலதான் ஏழு குழந்தைகளும் பிறந்த உடனே தூக்கி போட்டு கொல்றாங்க. அதான் வசிஷ்ட முனிவர் சாபம் கொடுத்தார்ல, நீங்க பிறந்தவனே இறந்துடலாம் சொல்லிட்டு, அதனால ஏழு பேரும் பிறந்தவனே இறந்துட்டாங்க. எட்டாவது பிரபாசு மட்டும் நீண்ட காலம் இங்க வாழணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்கறதுனால எட்டாவதாக பிறந்தவர் தான் தேவவர்தன். அந்த குழந்தைய மட்டும் கங்காதேவி எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போயிட்டு தேவலோகத்துல இருக்கிற பகஸ்பதி, சுக்கராச்சாரியார் போன்ற மிகப்பெரிய ரிஷிகளை சந்திச்சு அவருக்கு ஞான உபதேசங்கள், சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்த பிறகு சாந்தனு மகாராஜா கிட்ட எடுத்து வந்து சேர்க்கிறாங்க. சாந்தனு மகாராஜா சரி தன்னுடைய நாட்டையால தன்னுடைய வாரிசை அடுத்த மன்னனாக அமர்த்தணும்னு சொல்லிட்டு அவருக்கு வாக்குறுதி கொடுத்து நாட்டு மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. இவர் தான் அடுத்த மன்னன் அடுத்த மன்னன் சொல்லிட்டு. அந்த நேரத்தில் தான் சாந்தனு மகாராஜா மீண்டும் காட்டுக்கு வேட்டையாட போனாரு. அப்போ ஒரு ஆற்றை கடந்து போனோம். அந்த ஆற்றை கடக்கும் போது ஒரு பரிசல் ஒரு பரிசலை ஏறுறாரு. அந்த பரிசல் ஓட்டி தான் சத்தியவதி. இந்த சத்தியவதியை பார்க்குறாரு. சத்தியவதி மிகப்பெரிய அழகா இருக்கிறாங்க. எப்படியாவது சத்தியவதி திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சத்தியவதி கிட்ட கேட்கிறாரு. ஆனா சத்தியவதியோ என்னுடைய தந்தை கிட்ட வந்து கேளுங்க, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கன்னு சொன்னது பிறகு மன்னர் சாந்தனு போயிட்டு சத்தியவதியோட தந்தை கிட்ட போய் கேட்கிறாரு. ஆனா அவர் என்ன சொல்லிடுறாருனாக்கா, உங்களுக்கு பிறகு இந்த ராஜ்யத்தை சத்தியவதிக்கு பிறந்த குழந்தைகள் தான் ஆளணுமே தவிர வேற ஒரு குழந்தை ஆளக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. ஆனா சாந்தனு மகாராஜா வந்து பீஷ்மர், அதாவது தேவவிரதனை ஆட்சியில் அமர்த்தணும்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தனால இது நடக்காதுன்னு அப்படி சொல்லிட்டு வந்துடுறாரு. அரண்மனையில வந்தவொடனே சத்தியவதியை நினைச்சுக்கிட்டு இருந்ததுனால அவரால் சரியா சாப்பிட முடியாம நிறைய தூங்க முடியாம கொஞ்சம் நோய்வாய்ப்படுற மாதிரி இருக்கிறாரு. இது பார்த்த தேவவிரதன் என்னன்னு கேட்கிறாரு. அதாவது பீஷ்மர் அப்போதான் இந்த விஷயத்த சொல்றாரு. இந்த மாதிரி நானும் ஒரு ஆற்றங்கரையில ஒரு பெண்ணை பார்த்து அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவங்க இந்த மாதிரி கேட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நேரா அந்த இடத்துக்கு வர்றாரு. அந்த சத்தியவதி இருக்கிற இடத்துக்கு அவர் தந்தைகிட்டையும் தேவவிரதன் வந்து எங்க தந்த அப்பாவை திருமணம் செஞ்சுக்கிங்க, நான் இந்த ஆட்சி உரிமை கோர மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படலை. பிற்காலத்துல நீ ஆட்சிக்கு வந்துட்டா என்ன செய்ய முடியும் அப்படின்னு இவர் கேட்கக்குள்ளதான் பிதாமகர் பீஷ்மர் மிகப்பெரிய சபதம் எடுக்கிறாரு. அதாவது அவர் என்ன சபதம் எடுக்கிறாருன்னா, இது வரைக்கும் இந்த பூமியில பிறந்தவர் அப்படி ஒரு சபதம் எடுத்ததில்லை. என்ன சபதம்னா, நான் வாழும் வரை பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பேன், என்னுடைய தந்தையின் அரசில் எந்தவித அதிகாரத்தையும் நான் கேட்க மாட்டேன், என் சத்தியவதிக்கு பிறக்கும் குழந்தையை இந்த ராஜ்யத்தை ஆளும், அப்படி ஆளும் இந்த ராஜ்யத்துக்கு நான் வாழ்நாள் முழுதும் அடிமையாக இருந்து சேவை செய்வேன், அனைத்தையும் பாதுகாத்து மிகப்பெரிய பொறுப்பில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் செய்யறாரு. அந்த சபதம் முடிஞ்ச உடனே தேவர்களே வந்து மலர் தூவி அவரை வாழ்த்துறாங்க. இப்பேற்பட்ட சபதத்தை இது வரைக்கும் யாரும் செஞ்சது இல்லை. ஆட்சி இருந்து ஒரு ஆட்சி இருந்து அதை தியாகம் பண்றாரு. அதே மாதிரி கல்யாணம் பண்ற வயசு இருந்தும் பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கிறாரு. கடைசி வரைக்கும் இந்த ராஜ்யத்தை பாதுகாப்பேன், இவர்களுக்கு அடிமையாக இருப்பேன்னு சொல்லிட்டு வேற சத்தியம் பண்றாரு. இப்பேற்பட்ட தியாகம் யாரும் பண்ணதில்லை. அப்படி அதனாலதான் அவருக்கு தேவவிரதன் என்ற பேர் போய் பிதாமகர் பீஷ்மர் என்ற பட்டம் அப்பதான் கிடைக்குது. அதுக்கப்புறம் சத்தியவதிக்கும் சாந்தனுவுக்கும் இரண்டு குழந்தைகள் பிறக்குது. ஒண்ணு வந்து சித்ராங்கதன், இன்னொன்னு விசித்திர வீரியன். இதுல சித்ராங்கதன் வந்து ஒரு கந்தர்வனோட சமர் போர் புரிஞ்சு இறந்துடுறாரு. அதே மாதிரி விசித்திர வீரியனுக்கும் காச நோய் இருக்குது. அவருக்கும் நிறைய பேர் பொண்ணு கொடுக்க மாட்டுறாங்க. ஆனாலும் சரி, இந்த ராஜ்யத்தை தழைக்கணும்னா திருமணம் செஞ்சு குழந்தைகள் வேணும், குழந்தைகள் வந்தால் தான் ராஜா உருவாவாங்கன்னு சொல்லிட்டு பிதாமகர் பீஷ்மர் என்ன பண்றாரு, இங்கேருந்து காசி ராஜ்யத்துக்கு சென்று அங்க அம்பா, அம்பிகா, அம்பாலிகா மூன்று பெண்களையும் கடத்திட்டு வராரு. மூன்று பெண்களையும் கடத்திட்டு வந்து இந்த விசித்திர வீரியனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு வராரு. ஆனா வந்து இந்த அம்பா மட்டும் சொல்றாங்க, நான் ஒரு மன்னனை காதலிக்கிறேன், நான் அவர் கூட தான் வாழ்வேன்னு சொன்னதுனால பிதாமகர் பீஷ்மர் சரி நீங்க மட்டும் போயிடுங்க, அம்பிகாவையும் அம்பாலிகாவும் விசித்திர வீரியனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனா அம்பா நேரா போயிட்டு அந்த மன்னன் கிட்ட சொல்றாங்க, அவர் என்னை கடத்தின்னு தான் போனாரு, ஆனாலும் வந்து நான் உங்களை காதலிக்கிறேன்னு சொன்னதுனால என்னை அனுப்பிட்டாருன்னு சொன்னோடனே மன்னன் சொல்லிடுறாரு, வேறு ஒருத்தர் உன்னை கடத்தின்னு போயிட்டா இனிமேல் நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் சொல்லிடுவாங்க. அவனே அங்கேருந்து இந்த அம்பா வந்து நேரா இங்கே வருவாங்க. விசித்திர வீரியன்ட்டு சொல்லுவாங்க. விசித்திர வீரியனும் வேற ஒரு மன்னனை காதலித்த பெண்ணை நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாரு. உடனே பிதாமகர் பீஷ்மர்கிட்ட போய் நீங்களாவது என்ன திருமணம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னோடனே, நான் பிரம்மச்சரிய விரதத்தை ஏற்று கடைபிடிக்கிறவன், அதனால நானும் உன்னை திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் அந்த அம்பிகா அம்பா வந்து பிதாமகர் பீஷ்மரை பழி வாங்கணும்னு ஒரு சபதம் எடுப்பாங்க. அவங்க தான் அடுத்த பிரிவுல சிகண்டியா பிறவி எடுத்து பிதாமகர் பீஷ்மர் அதாவது அர்ஜுனன் கூட இருந்து கொல்லுவாங்க. அது அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இப்ப இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா, இப்ப அம்பிகாவும் அம்பாலிகாவும் திருமணம் செஞ்சு வைக்கிறாரு விசித்திர வீரியனுக்கு. ஆனா விசித்திர வீரியன் இறந்துடுறாரு. மீண்டும் பிரச்சனை, வாரிசு இல்லை. உடனே வந்து சத்தியவதி சொல்றாங்க, பீஷ்மா நீ இந்த பெண்ணை திருமணம் செஞ்சு வாரிசை உண்டாக்குன்னு சொல்லிட்டு, தாயே நான் வந்து சபதம் செஞ்சிருக்கேன் உங்களுக்கு தெரியாதா, என்ன போய் திருமணம் செஞ்சுக்க சொல்றீங்களே அப்படின்னு பீஷ்மர் சொல்ல, சரி வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு சத்தியவதிக்கும் பராசரர் முனிவருக்கும் ஒரு வாட்டி கண்களாலே காதல் வந்து அந்த கண்களாலேவே ஒரு குழந்தை பிறந்தது. அவர் தான் வியாசர். சத்தியவதி தன்னுடைய மகனான வியாசரை போய் அழைச்சின்னு வராங்க. வியாசரை அழைச்சின்னு வந்து நீ வந்து இந்த இரண்டு பெண்களுக்கும் குழந்தை கொடுக்கணும்னு சொன்னோடனே சரி அம்பிகாவுக்கு குழந்தை கொடுத்து வியாசர் அந்த அறைக்குள்ள போறாரு. அப்ப இவங்க கண்ணை மூடிக்குவாங்க. அப்படி கண்ணை மூடுறதுனால அந்த பெண்ணுக்கு குருடனா ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குருடன் தான் திருதராஷ்டிரன். ரெண்டாவது வந்து அம்பாலிகா அறைக்கு போவாரு வியாசர். அப்போ வந்து இவங்க ரொம்ப ஒரு நோய்வாய்ப்பட்டவனை எப்படி ஒரு அனுசரணை பண்ணுவாங்களோ அதே மாதிரி செஞ்சனால அந்த குழந்தையும் மிகவும் ஒரு நோய்வாய்ப்பட்ட மாதிரியே பிறக்கும். அப்படி பிறந்தவன் தான் பாண்டு. இந்த பாண்டுக்கு பிறந்தவர்கள் தான் பாண்டவர்கள். மூணாவது நாள் வந்து சரி முதல் குழந்தை தான் குருடனா பிறந்ததுன்னு சொல்லிட்டு மீண்டும் அம்பிகா கிட்ட அனுப்புவாங்க. ஆனா அம்பிகா வந்து தன்னுடைய தோழியை அனுப்பிடுவாங்க அந்த ரூமுக்கு. அப்ப அந்த தோழிக்கும் வியாசருக்கும் பிறந்த குழந்தை தான் விதுரர். இப்படி மூன்று பேருக்கும் மூன்று குழந்தை வந்தது. இந்த மூன்று குழந்தையில திருதராஷ்டிரனுக்கு பிறந்தவர்கள் தான் துரியோதனர் இந்த கூட்டம். ரெண்டாவது பாண்டவர்கள், அதாவது அந்த பாண்டுவுக்கு பிறந்தவர்கள் தான் இந்த பாண்டவர்கள்.
எந்த சூழ்நிலையிலும் இந்த ராஜ்யத்தை அரணாக இருந்து பாதுகாப்பேன் சத்தியம் பண்ணார்ல, அதனால தான் திருதராஷ்டர் மன்னனா இருக்கிற அந்த ராஜ்யத்தை கடைசி வரைக்கும் அவர் பாதுகாத்தார். அதனால தான் இந்த வாட்டி துரியோதனனுக்காக போர்க்களத்துல அவர் தளபதியா வந்து நிற்கிறார். அந்த ராஜ்யத்தை பாதுகாப்பேன்ற வாக்குறுதி கொடுத்தனால தான் துரியோதனன் பக்கம் பீஷ்மர் முக்கியமா இருந்ததுக்கு காரணம் இதுதான். பீஷ்மருடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கை. இதனால தான் துரியோதனன் சொல்றாரு, என் பக்கமும் அதாவது நம் பக்கமும் மிக சிறந்த வீரர்கள் இருக்கிறார்கள். பிதாமகர் பீஷ்மர், கர்ணன், நீங்கள் அதாவது துரோணாச்சாரியார், இவங்க மூணு பேருமே வந்து பரசுராமனோட சிஷ்யர்கள். அதாவது இவங்க மூணு பேருமே வெல்வது என்பது மிக மிகப்பெரிய கஷ்டம். அந்த நம்பிக்கையோடு தான் துரியோதனன் துள்ளி குதிக்கிறாரு. இப்படிப்பட்ட வீரர்கள் இருக்கும்போது வெற்றி எனக்கு தான் சொந்தமாகுமே தவிர பாண்டவர்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் துரோணாச்சாரியர்கிட்ட சொல்றாரு, எதிர்த்தரப்புல மட்டும் சிறந்த வீரர்கள் இல்லை, நம் பக்கமும் மிகச்சிறந்த வீரர்கள் இருக்கிறார்கள் என்று துரியோதனன் துரோணாச்சாரியர்கிட்ட சொல்றதுக்கு மிகப்பெரிய காரணமே பீஷ்மர், கர்ணர் மற்றும் துரோணாச்சாரியார் மற்றும் சில வீரர்களை சொல்வதுக்கு காரணம் இவர்கள் தோல்வி அடையாதவர்கள் என்று குறிப்பிடுகிறார். இதுதான் இந்த பதம் குறிக்கிறது. நம்ம அடுத்த பதத்தை பத்தி நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.